எல்லோருக்கும் வணக்கம். Valmiki Ramayana எப்படி பிறந்தது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். வால்மீகி முனிவர் ராமாயணத்தை எழுதியது ஒரு தெய்வீக நிகழ்வாக கருதப்படுகிறது. ஒரு நாள் வால்மீகி முனிவர் தமசா நதிக்கரையில் இருந்தார். அவர் தீர்த்த யாத்திரை மேற்கொண்டிருந்தார். அப்போது ஒரு அழகிய பறவை ஜோடியை பார்த்தார். அந்த பறவைகள் சந்தோஷமாக இணைந்து விளையாடி கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் ஒரு வேட்டைக்காரன் வந்தான். அம்பு எய்தி ஆண் பறவையை கொன்றுவிட்டான். பெண் பறவை துன்பத்தால் கத்திக்கொண்டு பரிதவித்தது. அந்த கொடூரமான காட்சியை பார்த்த வால்மீகி முனிவர் மனம் அறிந்து தன்னிடம் இருந்த துக்கம், கருணை, கோபம் ஆகியவற்றை கலந்து ஒரு கவிதை வடிவில் உருவாக்கினார். அந்த வேட்டைக்காரனை திட்டி ஒரு கவிதை எழுதினார். ஓ வேட்டைக்காரா, நீ என்றைக்கும் அமைதியை பெற முடியாது. ஏனென்றால் காதலில் மயங்கியிருந்த பறவை ஜோடியை கொன்றுவிட்டாய். இதுவே ஸ்லோகம் எனப்படும் முதல் கவிதையாக கருதப்படுகிறது. இந்த நிகழ்வுக்கு பிறகு பிரம்மதேவர் வால்மீகிக்கு தரிசனம் கொடுத்தார். ராமாயணம் என்னும் மகா காவியத்தை எழுதிட சொன்னார். பிரம்மாவின் ஆசிர்வாதத்தால் வால்மீகி முனிவர் ஸ்ரீராமரின் வாழ்க்கை வரலாற்றை தெய்வீக ஞானத்துடன் உணர்ந்து அதை எழுதி முடித்தார். Valmiki Ramayana 24,000 ஸ்லோகங்களும் 500 சர்க்கங்களும் 7 காண்டங்களும் இருக்கிறது. இது ஸ்ரீராமரின் தர்மம், பக்தி மற்றும் நேர்மையின் கதையாகவும் மனித குணங்களுக்கான வழிகாட்டியாகவும் இருக்கிறது. முதல் காண்டமான பாலகாண்டத்தை பார்ப்போம். அயோத்தி மன்னனான தசரதனுக்கு ராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருகணன் என 4 மகன்கள் பிறந்தார்கள். விஸ்வாமித்ர முனிவர் ஸ்ரீராமரையும் லக்ஷ்மணரையும் தமது யாகத்தை பாதுகாக்க அழைத்தார். ராமர் அரக்கர்களை வதைத்து யாகத்தை பாதுகாத்தார். பின்னர் சீதா பிராட்டியின் சுயம்வரத்தில் கலந்து கொண்டு சிவனின் வில்லை உடைத்து சீதா பிராட்டியை மணந்தார். இரண்டாவது காண்டம் அயோத்தி காண்டம். தசரதர் ராமருக்கு அரசனாக முடிசூட்ட வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் கைகேயி பெற்ற வரத்தால் ராமருக்கு 14 ஆண்டு வனவாசம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். தந்தையும் ஒத்துக்கொண்டார். தந்தை கட்டளைக்கு கட்டுப்பட்டு ராமர், சீதை மற்றும் லக்ஷ்மணர் வனத்திற்கு சென்றார்கள். பரதர் ஸ்ரீராமரை அழைத்து வர முயற்சி செய்தான். ஆனால் ராமர் தர்மத்திற்காக உறுதியாக இருந்ததால் பரதருக்கு தன்னுடைய பாதுகாவை கொடுத்து அரியணைக்கு அடையாளமாக வைக்க சொன்னார். மூன்றாவது காண்டம் ஆரண்ய காண்டம்.
ராமர், சீதா பிராட்டி, லக்ஷ்மணர் அனைவரும் தண்டகாரண்யம் காட்டில் வசித்து வந்தார்கள். பல முனிவர்களை சந்தித்தார்கள். அப்போது ராவணன் சீதா பிராட்டியை கடத்தி சென்று விட்டான். இலங்கைக்கு சென்று சிறைப்படுத்தி வைத்தான். நான்காவது காண்டம் கிஷ்கிந்தா காண்டம். ராமர் சீதா பிராட்டியை தேடி செல்லும்போது அனுமார் மற்றும் வானர குலத்தின் ராஜாவான சுக்ரீவனை சந்தித்தார். ராமர் வாலியை வீழ்த்தி சுக்ரீவனை ராஜாவாக ஆக்கினார். சீதா பிராட்டியை தேடும் பணிக்கு, அதாவது தூதுவராக அனுமாரை அனுப்பினார். ஐந்தாவது காண்டம் சுந்தர காண்டம். அனுமார் கடலை கடந்து போய் இலங்கைக்கு சென்றார். அங்கு சீதா பிராட்டியை பார்த்து ராமரின் மோதிரத்தை சீதாவிற்கு காமித்து அவரை நம்பிக்கையுடன் இருக்க சொன்னார். ராவணனின் அரண்மனையும் சேதம் செய்து இலங்கையில் தீ வைத்து மீண்டும் ராமனிடம் திரும்பினார். ஆறாவது காண்டம் யுத்த காண்டம். ராமர் வானரப்படையுடன் ராமசேது பாலம் அமைத்தார். இலங்கைக்கு சென்றார். பெரிய யுத்தம் நடைபெற்றது. ராவணன் கொல்லப்பட்டான். பிறகு சீதா பிராட்டியை மீட்டு வந்தார். சீதா பிராட்டி தனது தூய்மையை நிரூபிக்க அக்னி பரீட்சை மேற்கொண்டாள். ஏழாவது காண்டம் உத்தரகாண்டம். ராமர் சீதையுடன் அயோத்திக்கு திரும்பி ஆட்சி செய்ய ஆரம்பித்தார். ஆனால் சீதா பிராட்டியின் மீது மக்கள் சந்தேகம் கொள்வதால் ஸ்ரீராமர் மனவேதனையுடன் சீதையை விலக்க செய்தார். சீதை வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தில் தங்கினாள். அங்கே லவன், குச்சன் என இரண்டு மகன்கள் பிறந்தார்கள். அவர்கள் இருவரும் இரட்டையர்கள். பின்னர் ராமரின் யாகத்திற்கு அவர்கள் வர ராமர் உண்மையை அறிந்து சீதையை திரும்பி பெற முயற்சித்தார். ஆனால் சீதா பிராட்டி பூமாதேவியிடம் வேண்டி பூமிக்குள் மறைந்து விட்டாள். ராமாயணம் என்னும் காவியம் தர்மம், பக்தி, பராக்கிரமம் மற்றும் குடும்ப மதிப்புகளை கொண்ட ஒரு மகத்தான காவியம். அதை நாம் படித்து பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.